இதை வச்சு முட்டை தக்காளி தொக்கு செய்ய போகிறேன். பெரிய வெங்காயம் மூணு, தக்காளி மூணு, கறிவேப்பிலை, மஞ்சத்தூள் தேவையான அளவு, கால் ஸ்பூன் போதும் மஞ்சத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். முட்டை தக்காளி தொக்கு உண்டாக்க போகிறேன். எப்படி செய்கிறேன் பாருங்கள். மூணு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் அழிஞ்சிருச்சு, இந்த தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுமே உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டதுமே இதான் மல்லி மல்லி கருவேப்பிலை ரெண்டு. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்து உடையணும். அப்போ தான் மசாலா நல்லா இருக்கும். நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகி நல்லா வெந்து உடஞ்சிருக்கணும். வெந்து உடஞ்சதுமே இதான் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, மஞ்சள் கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இது நல்லா வெந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இனி இப்படி ரவுண்டாக மசாலா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு முட்டை அது மேலே உடச்சி ஊற்றிக்கலாம். அது மேலே ம மல்லித்தழை தூவிக்கலாம். மேலே லைட்டாக உப்பு உப்பு போட்டுக்கலாம். குருமிளகாத்தூள் மேலே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இந்த பாருங்க, வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் கழிச்சு, இல்லை வேகலை, இனி இனி கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட மூடி போட்டு போட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு வேணால் மூடி போடுறதுக்கு. வெந்துருச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வெந்துருச்சு பாருங்க. மஞ்சக்கருவில் போய் பார்த்தா அப்படியே வெந்துருச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். எடுத்துட்டேன் பாருங்க. அடியிலே மசாலாவெல்லாம் இருக்கும், மேலே முட்டை இருக்கும். நமக்கு தேவையான அளவு எடுத்து சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.